மறுபடியும் இந்த அக்னி குண்டம் இங்கிருந்து அநீதியாக அகற்றப்பட்டால் அது ஆட்சியை கலகலக்கும் இந்த அக்னி குண்டம் இடம்பெயர்ந்தால் ஆட்சியும் இடம்பெயரும் தமிழ் சமூகம் ஒரு காலமும் அது வேடிக்கை பார்க்காது ஒட்டுமொத்தமாக நிற்கும் உரிமையோட மட்டுமில்லை எச்சரிக்கை ஆயிரக்கணக்கான வரலாறு கொண்ட தமிழ் இனத்தில் தமிழர் வாழ்வியல் வாழ்ந்துகிட்டு இருக்கிற எத்தனையோ தனி சமூகங்கள் தமிழர் குடிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெரிய அடையாளம் அதாவது அவர்கள் சார்ந்த மதத்துக்கும் உண்டு தமிழர் குடிகளுக்கும் உண்டு நீங்க மதத்தின் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருத்தவர்களுக்கு செலுவை நீங்க இஸ்லாமியர்களுக்கு துறை இப்படி ஒவ்வொன்றா நீங்க சொல்லலாம் தமிழர் குடிகளா எடுத்துக்கிட்டாலும் அதாவது பல நூறு ஆண்டுகளாக வன்னியர் குடிகள் அது வந்து அக்னி கலசத்தை அவர்கள் தங்களுடைய வணங்குதலுக்குரிய ஒரு அடையாளமாக ஒரு சின்னமாக போட்டு அவங்க வணங்கிட்டு வராங்க அப்படிப்பட்ட வன்னியர் சமூகத்துல ஒரு பெரும் குடியில அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த நாயுடு மங்கலத்துல திருவண்ணாமலை பக்கத்துல இந்த இடத்துல வச்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சாலை விரிவாக்கங்கிற பேர்ல இங்க இருக்கிற வன்னியர் சமூகத்தினர்களை பாமகவினர்களை முக்கிய பொறுப்பாளர்களை அழைச்சு மாவட்ட ஆட்சியர் காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் பேச்சு நடத்தி இந்த விரிவாக்கம் உடனே இந்த நிலப்புடை அமைச்சதுக்கு பிறகு இந்த இடத்துல நட்டு வைக்கணும்னு சொல்லுங்க முடிஞ்சதுக்கு பிறகு நட்டு வச்சதும் இல்ல இல்ல கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு காவல்துறையா வந்து தள்ளி ஒரு இடத்துல வச்சு நாலஞ்சு அடி தள்ளி வச்சு இரவோடு இரவாக யாருடைய தூண்டுதல்ல நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அமைச்சர் ஏ பா வேலு அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார் மாவட்ட ஆட்சியர் சில நேர்மேற்ற அதிகாரிகளை கையில் வச்சுட்டு அந்த இடத்துல அந்த சிலையை அகற்றி அப்புறப்படுத்தி இடித்து எங்கே வச்சாங்கன்னு தெரியல அது பலகட்ட போராட்டங்கள் நடத்தி மாவட்ட நிர்வாகம் அரசு வாக்குறுதி கொடுத்தது கூட நேர்மையா நடக்காத நிலையில எனக்கும் தெரிஞ்சு நாங்க வந்து ஒரு ஆறு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நாங்க வந்து பார்வையிட்டு காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட தலைவர் எல்லாருக்கும் கண்டனம் தெரிவிச்சு தவறுன்னு சொல்லி அவர்கள் மழுப்பலாலும் பதில சொல்லிட்டாங்க இருந்தேன் நிலையில நீதியை அரசு நிலைநாட்டாதனால ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி வன்னியர் சமூகமே அவர்கள் வைத்த இடத்துல திரும்ப வச்ச நிலையில மறுபடியும் இரவு உரவாக இடிச்சு அதை எடுத்துட்டு போனதுங்கிறது அதை வந்து பெரும் அரசு செய்கிற ஒரு வன்மையாக நீங்க சாலை விரிவாக்கத்துல நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் தலைவர் இருக்காங்க செத்து போன இறந்து போன முன்னாடி தலைவர்கள் இருக்காங்க ஒவ்வொரு சமூகத்துக்குமான அடையாளங்கள் இருக்கு யாருக்குன்னு நான் சொல்லணும்னு அவசியம் மதத்திற்குரிய அடையாளம் இருக்கு நீங்க அதை அழகா பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்திட்டு சாலை விரிவாக்கத்துக்கு பிறகு மறுபடியும் நட்டு வைக்கிறீங்கல்ல அப்படியே அக்னி குண்டத்தை மட்டும் நட்டு வைக்கல ஒரு பெருங்குடிய தொடர்ந்து வஞ்சிக்கிறதுங்கிறது பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறதுங்கிறது இதெல்லாம் அரசு தொடர்ந்து இதை சொல்லிட்டே இருக்கு எங்களுக்கு ஒண்ணும் இல்லை நீங்க தமிழ் சமூகத்துல இருக்கிற ஒரு பெருங்குடி வன்னியர் குடியோடைய அடையாளத்தையும் நீங்க அகற்றுனீங்கன்னா அத அல்லது இந்த சமூகம் அது பொறுத்து போச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழர் சமூகத்தில் இருக்கிற அப்புறப்படுத்திட்டு கடைசியில் திராவிட மடல் கொண்டு வருவீங்க அப்ப இது வந்து ஒரு நேர்மையற்ற ஒரு கேவலமான ஒரு செயல்பாடு அதனால காலங்காலமாக ரத்தம் செஞ்சு யுத்தம் செஞ்சு இந்த மண்ணை மண்ணை காப்பாத்தின அல்லது படை நடத்தி இந்த இந்த மண்ணை கலை கலாச்சாரம் பண்பாடு வரலாற்ற இதை வந்து பாதுகாத்த ஒரு சமூகம் சமூகம் அந்த பெருங்குடியினுடைய ஒரு பேரடையாளத்தை அகற்றினத வெளிப்பாடு தொடர்ந்து இந்த அரசு நேர்மையற்ற முறையில நடந்துகிட்ட நிலையில இன்னைக்கு இந்த சமூகமே வெகுண்டு எழுந்து எத்தனையோ முறை கண்டனம் தெரிவிச்சு கோரிக்கை வச்சு நிறைவாத்த நிலையில நானும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டு நீங்க நிரந்தரமாக தலை இந்த அக்னி குண்டம் அந்த இடத்துல வைக்கிற நிலை உருவாக்கும் அரசே செய்யுங்கள்னு சொல்லி செய்யாத நிலையில இன்னைக்கு ஒரு பெரும் படை உலகம் பார்க்க பார்க்க அந்த அக்கினி கொண்ட வந்த இடத்துல நிறுவி அந்த இடத்துல கற்பூரமிட்டு ஜோலையாக தகித்ததுங்கிறது மறுபடியும் இந்த மண்ணையும் இடத்தையும் காக்க இந்த கூட்டம் உயிரை கொடுக்கும் தயாராக நிற்குங்கிற வழிபா வழிபாடுதான் இது வெறும் வன்னியர் சமூகத்துக்காக மட்டும் நடத்தின போராட்டம்னு யாராவது நினைச்சா கற்பிதம் செஞ்சா அது அது ஒரு நேர்மையற்ற பார்வை ஏன்னா இந்த தன்னுடைய அடையாளத்தை எல்லா சமூகத்தையும் அடையாளத்தையும் அழிக்கிற இந்த இனத்துக்கு மொழிக்கு சம்பந்தம் இல்லாத கூட்டம் தான் கோட்டையில தொடர்ந்து வருது இந்த தலை தலை தமிழ் இனத்தினுடைய தலைநுமர்வு எங்க எந்த தமிழர் குடிக்கு நேர்ந்தாலும் இன்னல் நேர்ந்தாலும் ஓடி ஓடி நிக்கிறனா அது இருக்கட்டும் நீட்டு பிரச்சனையா இருக்கட்டும் அனிதா இருக்கட்டும் அல்லது தேவர் கல்லூரி மீட்பா இருக்கட்டும் அல்லது கடுவ நெடுவாசல் இருக்கட்டும் ஐநா சபையாக எல்லா இடத்திலும் நிற்கிற நின்னா நான் பிறந்த சமூகம்னு ஒதுக்கும் போது நான் பிறந்த சமூகத்துக்கு நிக்கிறது தான் அறம்னு சொல்லி இந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன் அதனால ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் இந்த நேர்மையை புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் மறுபடியும் இந்த அக்னி குண்டம் இங்க அநீதியாக அகற்றப்பட்டால் அது ஆட்சியே கலகலக்கும் இந்த அக்னி குண்டம் இடம்பெயர்ந்தால் ஆட்சியும் இடம்பெயரும் தமிழ் சமூகம் ஒரு காலமும் அது வேடிக்கை பார்க்காது ஒட்டுமொத்தமாக நிற்கும் உரிமையோட மட்டுமில்லை எச்சரிக்கை